ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட்டாக வெளியே வந்த ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன், நம்ம தமிழ்நாட்டை போக்குவரத்து ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, போக்குவரத்து ஓய்வூதியதாரர்களுக்கு பண பலன்கள் வழங்க தமிழ்நாடு அரசு முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதே விஷயமா நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில என்ன போட்டிருக்காங்கன்னா, பண பலனில் ஒரு பகுதி, அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிஎஃப் வழங்க முப்பத்தெட்டு கோடியே எழுபத்தி மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசு ஒதுக்கீடு செய்து ஆணை பிறப்பித்திருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்புனால போக்குவரத்து ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த மேட்ரும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சம்மந்தப்பட்ட மேட்ரு தான். ரிட்டையர்மெண்ட் ஏஜ் விஷயமா தமிழ்நாடு அரசு ஒரு புதிய விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க பார்க்கலாம். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நிறைய நியூஸ் பேப்பரில் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறதா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாடு அரசோடைய நிதி நெருக்கடி வந்து மோசமாக இருக்கிறதுனால இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் தமிழக அரசோடைய நிதி நிலைமையை வந்து ஓரளவுக்கு சீராகும். அதாவது இப்போ அடுத்த ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நாற்பது சதவீதம் அரசு ஊழியர்கள்லாம் ஓய்வு பெற இருக்காங்க. அதனால் பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் தேவை இருக்கான். அதனால வந்து இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து ரெண்டு வருஷம் இன்க்ரீஸ் பண்ணால் அந்த பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் மிச்சம் பண்ணலாம், அவங்களுக்கு அறுநூறு கோடி ரூபாய் சம்பளமாக கொடுக்க போதுமானது அப்படின்னு ஒரு தகவல் ஸ்ப்ரெட் ஆச்சு. நியூஸ் பேப்பர்லேயும் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்டர்னால கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க, ஒரு சிலர் தான் ஆதரவும் தெரிவித்தாங்க. இதை அடுத்து இப்போ தமிழ்நாடு அரசு வந்து என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இன்க்ரீஸ் பண்ணுற விஷயமா எந்த ஒரு ஆலோசனையும் நடத்தவில்லை அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் சிக்ஸ்டி டூவாக மாற்றத்துக்கு எந்த தீர்மானமும் நிறைவேற்றவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு ஆலோசனையும் மேற்கொள்ளவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் வந்து முற்றிலுமாக வந்து வதந்தியே சொல்லியிருக்காங்க. யாரும் நம்ப வேண்டாம்னு கேட்டுக்கொண்டிருக்காங்க. தமிழக அரசு கொடுத்த இந்த விளக்கத்தினால கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க சொல்லலாம். இருந்தாலும் திமுக அரசுடைய முக்கியமான வாக்குறுதியான ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், சரண் விடுப்பு ரத்து, அதுக்கப்புறம் டீச்சர்ஸ்க்கான அந்த பதவி உயர்வு விஷயமா பிறப்பிக்கப்பட்ட கவர்மெண்ட் ஆர்டர் கேன்சல் பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் நிறைவேற்றினா மட்டும்தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து நிம்மதியாக இருப்பாங்க. அடுத்து வரப்போகிற எலெக்ஷன்லேயும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், இல்லைனா வாய்ப்பே இல்லைன்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட தீர்மானமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த மேட்ரு, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கான சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கான ஒரு நல்ல செய்தி வெளிவந்திருக்கு. டிஏ அரியர் விஷயமா ஒரு முக்கியமான சில தகவல்கள் வெளியாயிருக்கான். இந்த எயிட்டீன் மந்த்துக்கான டிஏ அரியர் வந்து விரைவில் வழங்கப்படலாம் சொல்கிறாங்க. இது விஷயமா ஒன் இந்தியா நியூஸ் சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எயித்து பே கமிஷனை வந்து இன்னும் ஃபார்ம் பண்ணாததுனால டிஏ அரியர் வழங்கப்படலாம் அப்படின்னு ஒரு தகவல் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய டிஎன்எஸ் அலவன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எட்டி இருக்கு. ஸோ இதனால் அதர் அலவன்ஸும் இன்க்ரீஸ் ஆகும்ட்டு தகவல் வெளியாகிருக்கு. அது இல்லாமல் இப்போ எயித்து பே கமிஷன் ஃபார்ம் பண்ணி ஆகணும். ஆனால் இது விஷயமா எந்த ஒரு அறிவிப்பும் வந்து வெளியாகலை. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டீன் மந்த்தாக அந்த நிறுத்தி வைக்கப்பட்ட டிஎன்எஸ் அலவன்ஸ் கோவிட் டைமில் வந்து எயிட்டீன் மந்த்தாக டிஎன்எஸ் அலவன்ஸ் கொடுக்கல, அதை வந்து அகைன் கொடுக்க முடிவெடுத்திருக்க ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.